படம் ஃபயர், பிக் பாஸ் பாலாஜி நடித்து வெளியே வந்திருக்க படம். இந்த படத்தை பற்றி பேசணும்னா ஓப்பனிங் ஷாட்லேயே வந்து ஒரு மர்டர் நடக்குது. ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டர் வந்து விசாரணை பண்ணுறாரு. விசாரணை பண்ணிட்டு போயிட்டே இருக்குது. ஃபர்ஸ்ட் ஹாஃபில் வந்து ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்டிகேஷன் பண்ணி போயிட்டே இருக்காங்க. ஓரளவு படம் ஓகே, பரவாயில்லையடா, நம்ம நல்ல படத்துக்கு தான் வந்திருக்கோம். ஃபயர்னு ஒன்று ஹிந்தியில் ஒரு படம் வந்துச்சு. ஃபயர்னு ஒன்று பெண்ணு பெண்ணும் செக்ஸ் பண்ணுற மாதிரி ஒரு படத்தை எடுத்து வச்சிருந்தானுங்க. ஸோ அந்த மாதிரி எதுவும் பண்ணியிருப்பாங்களா அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ஃபயருங்கிற ஒரு பேரை வச்சுட்டு ஒரு நல்ல இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லராக போச்சு. ஐயோ பரவாயில்லையே, நல்லா தான் பண்ணிட்டு இருக்காங்க, பரவாயில்ல, நம்ம கொடுத்த காசுக்கு நூற்றி அறுபது ரூபாய்க்கு ஒர்த்துடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது செகண்ட் ஹாஃப் ஆரம்பிக்குது. இந்த செகண்ட் ஹாஃபை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா அப்படியே போயிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா நிறைய கிளாமர்ஸ் உள்ளே வந்துச்சு. ஒரு ஏ கண்டென்ட் இல்லாமல் ஒரு பி பி கிரேட் கண்டென்ட் இல்லாமல் ஒரு மிட்ல வந்து ஒரு படத்தை பண்ணி வச்சிருக்காங்க. சரி ஓகே, படம் பார்க்குற அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கிளாமர் கொஞ்சம் கொஞ்சம் தூக்கலாக இருக்குது. நம்மளாம் வந்து அடல்ட் பாய்ஸ், ஸோ அண்டர்ஸ்டூட்லேயே வந்து படத்தை சொல்லியிருக்கலாம். அவங்க பார்த்தா ரொம்ப டீட்டெயில் பண்ணியிருக்காங்க. இதை இறக்குறது, காலை ஏற்றுறது, அதை ஏற்றுறது, கிஸ் பண்ணுறது, சட்டை கழட்டுறது, லேடி சட்டை காமிக்கிறது, அந்த இன்னர்ஸ்லாம் காமிக்கிறது, அந்த மாதிரி போனதுனால கொஞ்சம் ஒரு மாதிரியா இருக்குது அப்படின்னு சொல்ல முடியும். முடியல படம் வந்து ஓரளவு பார்க்கலாம்னு தான் நினைக்கிறேன். அந்த ட்ரூ ஈவெண்ட்டை வந்து நம்ம இம்ப்ரெஸ் பண்ணி பண்ணதுனால இந்த படத்தோட கதைகள் வந்து நம்ம ஏற்கனவே கணிக்கப்பட்ட கதையாக இருக்கிறதுனால சரி ஓகேடா, படம் வந்து ஒன் டைம் பார்க்கலாம் அந்த மாதிரி தான் இருக்குது. எங்கேயுமே லேக்கில். கிளைமேக்ஸ் வந்து ரொம்ப நல்லாவே முடிச்சிருக்காங்க. குற்றவாளி வந்து தண்டிக்கப்படணுங்கிறதுன்னு நம்மளுடைய லாஜிக். தப்பிச்சு ஓடிட்டான் அப்படி இப்படின்னு சொன்னால் கூட நம்மளுக்கு வந்து ஒட்டி இருந்திருக்காது. இது தப்பிச்சு போ வந்தது தண்டனை கொடுத்ததுனால படம் நல்லாவே இருக்குது. ஒரு தடவை பார்க்கலாம், கண்டிப்பாக வந்து பார்த்து என்ஜாய் பண்ணலாம். ரொம்ப மோசம்லாம் கிடையாது. Rachitha Mahalakshmi வந்து ரொம்ப நல்லாவே பண்ணியிருக்காங்க, சூப்பராக பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய கிளாமரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாவே இருக்குது. இந்த ரஷ்மிகாவுடைய கிளாமர்லாம் அந்த புஷ்பா டூவில் ஆக்வர்டாக இருக்கும். என்னடா அந்த பொண்ணை போய் இப்படி கிளாமர் பண்ண வச்சு அசிங்கமாக காமிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நினைப்போம். ஆனால் இது அந்த மாதிரிலாம் இல்லை, ரசிக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி சாக்ஷியோடைய இதுவும் அப்படி தான் இருக்குது. பிக் பாஸ்ல எல்லாரும் மூணு பேரும் ஃப்ரெண்ட்ஸுன்னு நம்மளுக்கு தெரியும். ஸோ அதனால வந்து பிக் பாஸ் ஃப்ரெண்ட்ஸ்லாம் எப்படி இருப்பாங்க அந்த மாதிரி தான் பண்ணுவாங்கன்னு நினச்சோன்னா பிக் பாஸ்ல லைட்ஸ் ஆஃப் பண்ணிட்டு நடந்த மேட்டர் எல்லாம் லைட்ஸை போட்டு விட்டு பண்ணுவோம் வாங்கன்னு சொல்லிட்டு இந்த படத்தில் பண்ண மாதிரி இருக்குது. ஃப்ரெண்ட்ஷிப்கானியே இவ்வளோ கிளாமருக்கு ஒத்துக்கிட்ட நம்ம எல்லாரையுமே நம்ம பாராட்டணும். யாரை உண்மையிலே பெரிய thank பண்ணணும், யார் பாலாஜியை. பாலாஜி வந்து ரக்ஷிதாவுக்கும் சாக்ஷிக்கும். ஏன்னா அப்போ அவங்க இல்லைன்னா படத்தில் ஒன்றுமே இல்லைங்கிற அளவுக்கு கொண்டு வருவாங்க. ஏன்னா அவங்க கிளாமர் வந்து கொஞ்சம் தூக்கில் இருந்தனால ரசிக்கிற மாதிரி இருந்தனால படத்தை வந்து ஒரு தடவை பார்க்கலாம். இந்த காசிங்கிற கேரக்டர் வந்து பொண்ணுங்களெல்லாம் ஏமாற்றி எவ்வளவுலாம் வள விரிச்சு எவ்வளோ பொண்ணுங்களை நாசம் பண்ணாங்கிற கேரக்டர் தான் இந்த பிக் பாஸ் பாலாஜி நடிச்சிருக்காரு. இனிமே வந்து பிக் பாஸ் பாலாஜி கிடையாது, kasi பாலாஜின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து இந்த கேரக்டர்ல உள்ள வாங்கி நடத்திருப்பார். ஒரு ஒருத்தனும் வந்து நல்ல மாதிரி தெரியும். ஆனால் உள்ளுக்குள்ள வந்து ஒரு அரக்க குணம், அசுர குணம் இருக்கும், ஒரு காமுகன் உள்ள இருப்பான்ல, அதை வந்து டீட்டெயில் பண்ணி பார்த்துருக்காங்க. கண்டிப்பாக நம்ம வந்து ஒரு தடவை நம்ம படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். கண்டிப்பாக பெரிய ஓப்பனிங் இல்லைன்னாலும் போக போக சூப்பராக போகுங்கிறதுல எந்த சந்தேகமே கிடையாது.
படம் வந்து ஏன் அப்படின்றாங்க, ரொம்ப அடுத்த கண்டென்ட்.
இல்லை கண்டிப்பாக சொல்கிறேன், அந்த Rachitha Mahalakshmi சீன் காணியும் Sakshi Agarwal வந்து ஒரு இவர் என்னன்னா ஃபிசியோதெரபி டாக்டரு, பிஸ் ஃபிசியோதெரபிங்கிற பேரில் எங்கெங்கெல்லாம் டச் பண்ணுறாருங்கிறத காமிக்கிறதுக்காண்டியே ஏ கண்டென்ட் கொடுத்துருப்பாங்க போல். ரொம்பலாம் வந்து ஒரு ஒரு டெம்டிங்லாம் அப்படி சொல்ல முடியாது. ஆனால் அந்த கேரக்டருக்கு அந்த கேரக்டருக்கு இந்த தேவைங்கிறதுனால கரெக்டாக வச்சுருக்காங்க. ரசிக்கும்படியாக இருக்குது படத்தில்.
படத்துல ஆடியன்ஸ் முகம் சுளிக்கிற மாதிரி எதுவும் இருக்கா?
முகம் சுளிக்கிற மாதிரி எதுவும் இல்லை. இதே இந்த ஃபர்ஸ்ட் பார்ட் ஃபர்ஸ்ட் பார்ட்டோட அளவுக்கு அப்படியே நேராக கொண்டு போய் செகண்ட் பார்ட்டுக்கு போயிருந்தாங்கன்னா வேற அளவில் பேசப்பட்டிருக்கும் தான் சொல்லுவேன்.
இது என்ன மாதிரி ஆடியன்ஸ் பார்க்கணும்?
கண்டிப்பாக சொல்கிறேன், இவங்க செட் ஆஃப் அந்த டார்கெட் ஆஃப் ஆடியன்ஸை வந்து தப்பாக செட் பண்ணிட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃபை பொறுத்தவரை குடும்பத்தோடு வந்து பார்க்கலாம், பரவாயில்ல நல்லா இருக்குடான்னு சொல்லிட்டு. செகண்ட் ஹாஃப் பொறுத்தவரை கிளாமர் ஜாஸ்தி இருந்தனால இவங்க ஆடியன்ஸே வந்து டூ கே கிட்ஸ் உள்ளே வரணும்னு வச்ச மாதிரி இருந்ததுனால ஒன் டைம் வாட்சபிள்.
இந்த படம் இந்த டைம்ல ரிலீஸ் பண்ணிருக்காங்களே, ஸோ இந்த படத்தோட பாசிட்டிவ் நினைக்கிறேன், நெகட்டிவ்?
கண்டிப்பாக அதாவது இந்தியன்கிற படத்தில் வந்து அவர் வந்து எடுத்தார். அப்போ வந்து நூறுரூபா லஞ்சம் பெரிய விஷயமா இருந்துச்சு. ஒரு டிராஃபிக் போலீஸ் நூறுரூவா லஞ்சம் வாங்கும்போது அவ்வளோ கோவம் வருது, அவ்வளோ இது வருது, அந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் டூ இருபத்தி எட்டு வருஷம் கழிச்சு வருது, அங்கேயும் லஞ்சத்தை காமிக்கிறாரு. ஸோ லஞ்சம்லாம் இருக்க கண்டு தானே அவர் லஞ்சம் கேட்கிறார். அவர் ஒரு லெஜண்ட் டேரக்டர். படம் ஓடுது ஓடலையும் கா தாண்டி லஞ்சம் வாங்குறாங்க, இதை நான் காமிக்க போறேன்னு காமிச்சார் இல்லையா? ஸோ அது மாதிரி தான் அந்த காலத்துலேயும் காமுகன்கள் இருந்து ரொம்ப பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ நவீன காமுகங்கள் வந்துட்டாங்க. எடுத்து வீடியோ வச்சு மிரட்டி காசு வாங்குறது, இது பண்ணுறது, என்ஜாய் பண்ணுறது, ஒரு ஒரு நைட்டை ஒரு ஒருத்தியோட படுக்கிறது, ஹோம்லி கேர்ள்ஸ் எல்லாம் வந்து கூட்டி அந்த நாசம் பண்ணுறது, இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்குதுன்னு சொல்ல முடியும்.
படத்துல மக்களுக்கு தேவையான விஷயம் எது?
கண்டிப்பா சொல்றேன், வலை வீசத்தான் செய்வாங்க. நம்ம தான் மாட்டக்கூடாதுங்கிறத தான் ஆழமா சொல்லியிருக்காங்க. எப்படிலாம் வலை வீசுறாங்க, நல்லவ மாதிரி இருப்பான், ஆனா வேற மாதிரி இருப்பானுங்க உள்ளு கூட. அவங்க எல்லாம் எப்படி வலை வீசுறாங்க, அந்த வலையில மாட்டாம எப்படி தப்பிச்சுக்கணும், வலையில மாட்டினவங்க என்ன மாதிரிலாம் வந்து அவங்க துக்கத்துக்கு உள்ளாகிறதை காமிச்சிருக்காங்க.
படத்துக்கு எவ்வளோ ரேட்டிங்?
படத்துக்கு வந்து சிக்ஸ் பாயிண்ட் டூ கொடுப்பேன் அவுட் ஆஃப் டென்னுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரஃபி தியேட்டரை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க.